GSP plus வரிச்சலுகை இலங்கைக்கு வழங்கப்படக்கூடாது என தெரிவித்து ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை தோல்வியடைந்துள்ளது. இது தொடர்பில் வெளிவிவகார பிரதி அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா பிரசல்ஸ் நகரிலிருந்து நியூஸ் பஸ்டுக்கு கருத்து தெரிவித்தார்.
යුරෝපා පාර්ලිමේන්තුවේ සැසිවාරයේදී ලංකාව G S P plus නොදිය යුතුයි කියන යෝජනාව කන්දට ගත්තා.
GSP plus வரிச்சலுகை இலங்கைக்கு வழங்கப்படக்கூடாது எனும் பிரேரணை ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது.
එතෙන්දී
இதன்போது நாம் எதிர்பார்த்ததை விடவும் பிரேரணைக்கு எதிராக நானூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளும் ஆதரவாக நூற்றி பத்தொன்பது வாக்குகளும் அளிக்கப்பட்டன. இதற்கமைய GSP plus வரிச்சலுகை இலங்கைக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் எடுக்கப்பட்டது. அமைச்சர்களுக்கான ஐரோப்பிய ஒன்றிய பேரவையில் எதிர்வரும் பதினோராம் திகதி இது தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி இது முழுமையாக நடைமுறைக்கு வரும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
මේ තීරණය බලාත්මක වෙයි කියලා.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் கீழுள்ள அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள் ஏற்றுமதிக்காக தமது சந்தையில் ஏதேனும் தெரிவு அல்லது கட்டுப்பாடுகளை விதிப்பதே GSP plus வரி சலுகையாகும். இதன் கீழ் பாதுகாப்பற்ற அதேபோன்று சிறிய நாடுகள் தமது ஏழாயிரத்தி இருநூறு ஏற்றுமதி பொருட்களை தமது சந்தையில் தீர்வை வரியின்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உள்ளது. சுனாமி அனர்த்தத்தின் பின்னர் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு இந்த சலுகை கிடைத்திருந்தது. மூன்று வருடங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த வரிச்சலுகை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் நீக்கப்பட்டதன் பின்னர் அதனை மீளவும் பெற்றுக் கொள்வதற்காக மனித உரிமைகள், தொழிலாளர் உரிமை, சூழல் பாதுகாப்பு மற்றும் நல்லாட்சி போன்ற விடயங்களின் கீழுள்ள இருபத்தேழு சர்வதேச நடைமுறைகள் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் வெளிப்படுத்தும் முன்னேற்றம் குறித்து விசாரணைக்குட்படுத்துவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தீர்மானித்தது. எனினும் கடந்த அரசாங்கம் அதற்கு ஒத்துழைப்பு வழங்காத நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் தமது விசாரணையின் இடைக்கால அறிக்கை மற்றும் இறுதி அறிக்கைகளை வெளியிட்டு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி இந்த வரிச்சலுகையை நீக்கியது.